கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீரோட அனந்தநாக் மாவட்டத்தில் உள்ள பஹல்கம்ல ஒரு கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. பஹல்கம்ல உள்ள பாய்சரன் வேலி அப்படிங்கிற இடத்த சுற்றி பார்க்க போயிருந்த டூரிஸ்ட் மேலே பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் M4 carbines, AK-47 ரைஃபிள்ஸை எல்லாம் பயன்படுத்தி கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் 26 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 20 பேர் காயமடைஞ்சிருந்தாங்க. இந்த கோழைத்தனமான தாக்குதலை நடத்தின பயங்கரவாதிகள் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு ஒன்றும் புது அமைப்பெல்லாம் கிடையாது. யூஎன் டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட் குரூப்பான லக்ஷரி தொயபாவோட ஆஃப் ஷூட் தான் இந்த TRF. முதல்ல இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக்கிட்ட இந்த அமைப்பு இந்தியாவுடைய ஸ்ட்ராங்கான ரெஸ்பான்ஸை பார்த்து பயந்து ஏப்ரல் 26 அன்னைக்கு இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தாக்குதலை நடத்தினது இந்த பயங்கரவாத அமைப்பு தான் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு பாகிஸ்தானுடைய ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். இந்த தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. முதல் வேலையாக இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை இந்தியா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இருந்த பாகிஸ்தானியர்கள் எல்லாரையும் வெளியேற சொல்லியிருக்காங்க இந்தியா. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நேரடி வர்த்தகம் பல வருஷமாகவே நடக்கலை. ஆனால் இன்டைரக்ட் ட்ரேட் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கும் இந்தியா தடை விதிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க இந்திய அரசாங்கம். இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய யூடியூப் சேனல்ஸ், மற்ற சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் பேன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட இந்த ஆக்ஷன்ஸ் பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீதியாக பல பின்னடைவுகளை ஏற்படுத்தும். இது போக எப்போ வேணாலும் இந்தியா பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற பயம் பாகிஸ்தானுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பயத்தின் காரணமாக பாகிஸ்தான் சைட்லேருந்து இந்தியாவை அச்சுறுத்துகிற விதமாக பல மிரட்டல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் அதிகமாக வர மிரட்டல் இந்தியா மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறது தான். இதில் குறிப்பிடத்தக்க மிரட்டல் பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீஃப் அப்பாசியோடது. அணு ஆயுதம் பொருத்தப்பட்ட 130 ஏவுகணைகள் இந்தியாவை தாக்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருந்தார் இந்த அமைச்சர். பாகிஸ்தானுடைய இந்த மிரட்டல்கள் எல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தான் எப்போ வேணாலும் இந்தியாவை தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஏற்படும். ஆனால் பாகிஸ்தானுடைய மிரட்டல்கள் எல்லாம் உண்மையா இல்லை வெறும் வெற்று மிரட்டல்களா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணுவோம். எதிரிகளோட வான்வழி தாக்குதல்கள்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக இந்தியா கிட்ட எஃபிஷியண்ட்டான ஏர் டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்குது. இந்தியா கிட்ட short range, medium range, long ரேஞ்சுன்னு எல்லா விதமான ரேஞ்சஸையும் கவர் பண்ணுற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பேலிஸ்டிக் மிசைல்ஸை தடுத்து நிறுத்துகிற திறன் உள்ள பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது. இந்தியாவோட வெவ்வேறு விதமான வான் பாதுகாப்பு அமைப்புகளை பற்றி இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸுக்காக இந்தியா பயன்படுத்துகிறது மொபைல் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலான ஆகாஷ். சூப்பர்சோனிக் மிசைலான இந்த ஆகாஷ் மிசைல் சிஸ்டமுடைய என்கேஜ்மெண்ட் ரேஞ்ச் அப்படிங்கிறது 25லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். 20 கிலோமீட்டர் ஆல்டிடியூட் வரைக்கும் உள்ள இலக்குகளை இதால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆகாஷ் மார்க் 1, ஆகாஷ் 1S, Akash பிரைம்னு ஆகாஷ் மிசைல்ஸோட பல வெர்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது போக ஆகாஷ் என்ஜியும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது ஆகாஷ் மார்க் 1உம் அதோட வெர்ஷன்ஸும் ஆக்டிவ் சர்வீஸில் இருக்குது. ஆகாஷ் என்ஜி இன்னமும் ட்ரையல்ஸில் இருக்குது. குறுகிய தூரத்தில் உள்ள ஏவுகணைகள், விமானங்கள்னு எல்லா விதமான வான்வழி அச்சுறுத்தல்கள்லேருந்தும் ஆகாஷ் நமக்கு பாதுகாப்பு தருது.
அடுத்து மீடியம் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸை பற்றி பார்ப்போம். மீடியம் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸுக்காக இந்தியா பயன்படுத்துகிற ஏவுகணை MRSAM. இந்த மிசைல்ஸுக்கு பேரக் 8 அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. மீடியம் ரேஞ்ச் இன்டர்செப்டர் மிசைலான இது 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் உள்ள இலக்குகளை இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிரும். இந்திய இஸ்ரேலிய கூட்டு தயாரிப்பான இந்த ஏவுகணை உலகத்தோட அதிசிறந்த ஏவுகணைகளில் ஒன்றா பார்க்கப்படுது. ஹை மனூரபிலிட்டியும் ஹை இன்டர்செப்ஷன் ப்ராபபிலிட்டியும் உள்ள இந்த மிசைல் கிட்டேருந்து டார்கெட்ஸால் அவ்வளோ ஈஸியாக தப்பிக்க முடியாது. சீ ஸ்கிம்மிங் டார்கெட்ஸை கூட இந்த மிசைலால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். இதனால இந்த மிசைல்ஸை இந்திய போர்க்கப்பல்களும் அதிக அளவில் பயன்படுத்துது. இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தான் அவங்களுடைய அப்தாலி மிசைலை சோதிச்சாங்க. பாகிஸ்தான் இந்த மிசைலை அவங்களோடன்னு சொல்லிக்கிட்டாலும் இந்த அப்தாலி மிசைல் சைனீஸ் M11 மிசைலுடைய காப்பின்னு சொல்லப்படுது. இந்த அப்தாலி மிசைல் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஒரு டிட்டரன்ஸை கொடுக்கும் அப்படின்னு பாகிஸ்தான் நம்புகிறாங்க. ஆனால் இந்த அப்தாலி மிசைலை விட பல மடங்கு திறன் வாய்ந்த இஸ்காண்டர் மிசைல்ஸை பாரக் 8 மிசைல்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. பாரக் 8 மிசைல்ஸ் இஸ்காண்டர் மாதிரி ஒரு அட்வான்ஸ்டான மிசைலையே ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணும்போது அப்தாலி மிசைல் மாதிரியான ஒரு நார்மல் மிசைல் எல்லாம் நம்மளுடைய MRSAM ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணிடும். லாங் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸுக்காக இந்தியா பயன்படுத்துறது S-400 air defence சிஸ்டம்ஸை. இந்த S-400 சிஸ்டம்ஸை நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். இதோட பேர்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம், இந்த S-400 air defence சிஸ்டமால் 400 kilometre ரேஞ்சுக்கு ஏர் டிஃபென்ஸ் கொடுக்க முடியும். அதிக ரேஞ்ச் இருக்கிறதுனால பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் இந்தியன் ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த ஏவுகணைகளை S-400 சுட்டு வீழ்த்திடும். இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸுக்காக நாம் பயன்படுத்துகிற ஆகாஷ் மற்றும் MRSAM மிசைல்ஸை நாமளே தயாரிக்கிறோம். அதனால் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மிசைல்ஸை நம்மளால் தயாரிச்சுக்க முடியும். அதே சமயம் S-400 நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அதனால S-400 missiles நம்மக்கிட்ட லிமிட்டடாக தான் இருக்குது. பட் நம்மக்கிட்ட இருக்கிற S-400 missiles பாகிஸ்தானை கவுண்டர் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்தியாவோட இந்த ஏர் டிஃபென்ஸ் ஷீல்டை மீறி பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளோ அல்லது பாகிஸ்தானுடைய போர் விமானங்களோ இந்திய வான்பகுதிக்குள்ளே நுழையவே முடியாது. ஒருவேளை தப்பி தவறி இந்தியன் ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே என்டர் ஆனாலும் அடுத்த சில வினாடிகளில் அந்த அச்சுறுத்தல்கள் எல்லாம் சுட்டு வீழ்த்தப்படும். பாகிஸ்தான் கிட்ட ஒரு டீசென்டான பேலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராம் இருக்குது. அதனால தான் இந்த மிசைல்ஸை கவுண்டர் பண்ண இந்தியா பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டை உருவாக்கியிருக்காங்க. இந்தியன் பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டுடைய ஃபேஸ் 1 இப்போ ஆக்டிவாக இருக்குது. பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டுடைய ஃபேஸ் 1ல பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் அதாவது பேட் மிசைல்ஸும் அட்வான்ஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் அதாவது ஆட் மிசைல்ஸும் இருக்குது. பேட் மிசைல்ஸுக்கு நம்மளை நோக்கி வர பேலிஸ்டிக் மிசைல்ஸை அட்மாஸ்பியருக்கு வெளியிலேயே இன்டர்செப்ட் பண்ணுற திறன் இருக்குது. எக்ஸோ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷன் செய்கிற திறன் உள்ள இந்த மிசைல்ஸால் 80 கிலோமீட்டர் ஆல்டிடியூடில் இருக்கிற இலக்குகளை கூட துல்லியமாக இன்டர்செப்ட் பண்ண முடியும். பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டுடைய ஃபேஸ் 1ல இருக்கிற இன்னொரு மிசைல் தான் ஆட். இது எண்டோ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷன் செய்யும். அதாவது டார்கெட் அட்மாஸ்பியருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இது இன்டர்செப்ட் பண்ணும். 40 கிலோமீட்டர் ஆல்டிடியூடில் உள்ள டார்கெட்ஸை இதால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். பாகிஸ்தானோட வெவ்வேறு விதமான பேலிஸ்டிக் மிசைல்ஸ் கிட்டேருந்து இந்த ஷீல்ட் நம்ம நாட்டை பாதுகாக்கும். பாகிஸ்தான் பெரிய அளவில் நம்பிக்கிட்டு இருக்கிறது அவங்களுடைய அபாபில் மிசைல்ஸை தான். இந்த அபாபில் மிசைல்ஸுக்கு MIRV capability இருக்கிறதா பாகிஸ்தான் சொல்கிறாங்க.
அதாவது இந்த மிசைல்ஸில் பல வார்ஹெட்ஸ் இருக்கும். பல வார்ஹெட்ஸ் இருக்கிறதுனால ஒரு மிசைல் லான்ச் மூலமாக பல டார்கெட்ஸை இந்த மிசைலால் தாக்கி அழிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் வார்ஹெட்ஸ் இருக்கிறதுனால ஏர் டிஃபென்ஸையும் இதால் கன்ஃபியூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த அபாபில் மிசைலையும் கவுண்டர் பண்ணுற திறன் இந்தியாவுக்கு இருக்குது. இந்தியா கிட்ட பிருத்திவி டிஃபென்ஸ் வெஹிக்கிள் Mark 2 இருக்குது. இதால் விண்வெளியில் இருக்கிற சேட்டலைட்ஸை கூட தாக்கி அழிக்க முடியும். இது மூலமாக அபாபில் மிசைல் MIRV மோடுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அட்மாஸ்பியருக்கு வெளியிலேயே நம்மளால் பாகிஸ்தானோட அபாபில் மிசைல்ஸை தாக்கி அழிக்க முடியும். இது மூலமாக அபாபில் மிசைல்ஸாலையும் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓவராலாக பார்க்கும்போது இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் லேயர்ஸால் பாகிஸ்தான்லேருந்து வர பெரும்பாலான வான்வழி அச்சுறுத்தல்களை தடுத்து நிறுத்த முடியும். இந்தியாவுடைய nuclear policy no first use policy. அதாவது நாம் முதல்ல அணு ஆயுத தாக்குதல் நடத்த மாட்டோம். ஒருவேளை நம்ம மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டால் அதுக்கான பதிலடி அணு ஆயுத தாக்குதல் மூலமாக கொடுக்கப்படும். ஒருவேளை பாகிஸ்தான் அணு ஆயுதம் பொருத்தப்பட்ட ஏவுகணையை இந்தியாவை நோக்கி ஏவுனாங்கன்னா அந்த ஏவுகணையை நடுவானத்திலேயே வழிமறைச்சு அழிக்கிற திறன் இந்தியன் ஏர் டிஃபென்ஸுக்கு இருக்குது. பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்தியா அணு ஆயுதம் மூலமாக பதிலடி கொடுப்பாங்க. இந்தியாவுடைய பதிலடி ரொம்பவே ஹெவியாக இருக்கும். இந்திய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு பாகிஸ்தான் ஏர் டிஃபென்ஸ் அவ்வளவு எஃபிஷியன்ட் கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ரோக் பிரம்மோஸ் மிசைல் பாகிஸ்தானுக்குள்ளே என்ட்ராச்சு. பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் அதை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. பாகிஸ்தான் ஏர் டிஃபென்ஸுக்கு எஃபிஷியன்சி மட்டும் பிரச்சனை கிடையாது. பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் இந்தியா மாதிரி செல்ஃப் சஃபிஷியன்ட் இல்லை. பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சைனாவுடைய சிஸ்டம்ஸை தான் அதிக அளவில் நம்பியிருக்கு. அதனால பாகிஸ்தான் கிட்ட இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே ரொம்பவே லிமிட்டடாக தான் இருக்குது. அதனால இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அணு ஆயுத தாக்குதல் நடத்த போகிறோம்னு பாகிஸ்தான் சொல்கிறது எல்லாமே உலக நாடுகளை இந்த பிரச்சனைக்குள்ளே கொண்டு வரதுக்காக தான். ஏன்னா அணு ஆயுத தாக்குதல் மொத்த உலகத்தையும் இம்பேக்ட் பண்ணும். அதனால அணு ஆயுத தாக்குதல் நடத்த போகிறோம்னு சொன்னால் உலக நாடுகள் இந்தியா கிட்ட பேசி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் திரும்ப திரும்ப அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மிரட்டலை பாகிஸ்தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய மிரட்டல்கள் எல்லாமே வெறும் வெற்று தோரணை தான் பல டிஃபென்ஸ் அனலிஸ்ட் நம்புகிறாங்க. ஒரு காமன் மேனாக நானும் இதை தான் நம்புகிறேன்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.